திட நிலைமை இந்த பாடத்திலிருந்து அலகு கூட்டின் அடர்த்தியை கணக்கிடுதல் இந்த டாபிக் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அடர்த்தியை கணக்கிடுறதுக்கான வாய்ப்பாடு அப்படின்னு பார்த்தோம்னா நிறை பை கன அளவு, நிறை வகுத்தல் கன அளவு. இந்த வாய்ப்பாடை பயன்படுத்தி தான் அடர்த்தியை நம்ம கணக்கிடுவோம். இங்கே அலகு கூட்டோட அடர்த்தியை கணக்கிடுறதுக்கும் இதே வாய்ப்பாடை நம்ம பயன்படுத்துகிறோம். இப்போ அலகு கூட்டின் அடர்த்தி, அலகு கூட்டின் அடர்த்தி ரோ is equal to அந்த வாய்ப்பாடு இங்கே அப்படியே நம்ம அப்ளை பண்ணோம் அப்படின்னா அலகு கூட்டின் நிறை வகுத்தல் அலகு கூட்டின் கன அளவு. அலகு கூட்டின் நிறையை எப்படி கணக்கிடுறது அப்படின்னு பார்த்தோன்னா அலகு கூட்டின் நிறையை கணக்கிறதுக்கான வழிமுறை, அலகு கூட்டின் நிறையை கணக்கிறதுக்கான வழிமுறை, நம்ம எந்த அலகு கூட்டோட அடர்த்தியை கணக்கிடுறோமோ அந்த அலகு கூட்டின் நிறை நமக்கு தேவை. அந்த அலகு கூட்டில் காணப்படும் மொத்த அணுக்களின் எண்ணிக்கை, அலகு கூட்டில் காணப்படும் அணுக்களின் எண்ணிக்கை பெருக்கல் ஒரு அணுவின் நிறை. ஸோ பர்டிகுலராக எந்த ஒரு அலகு கூடு இங்கே நம்ம மென்ஷன் பண்ணலை. அதாவது சிம்பிள் கியூபிக் எளிய கனச்சதுரம், பிசிசி பாடி சென்டர்டு கியூபிக் பொருள் மைய கனச்சதுரம், எஃப்சிசி பேஸ் சென்டர்டு கியூபிக் அதாவது முகப்பு மைய கனச்சதுரம். இந்த மாதிரி எந்த ஒரு அலகு கூட்டையும் நம்ம இங்கே மென்ஷன் பண்ணி அடர்த்தியை கணக்கிடலை. ஸோ அலகு கூட்டில் காணப்படும் அணுக்களின் எண்ணிக்கை n அணுக்கள் இருக்காங்க. ஒரு அணுவோட நிறை வேணும் அப்படின்னா ஒரு அணுவின் நிறை ஈக்குவல் டு மோலார் நிறை வகுத்தல் அவகேட்ரோ எண். மோலார் நிறையோட unit gram per mole or gram into mole inverse வகுத்தல் அவகேட்ரோ எண். அவகேட்ரோ எண் அப்படின்றது NA அப்படின்னு சொல்லுவோம். அதனுடைய மதிப்பு 6.022 இன்ட்டு 10⁻²³ அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ இப்போ ஒரு அணுவோட நிறை கண்டுபிடிக்கிறதுக்கான வாய்ப்பாடு மோலார் நிறை வகுத்தல் அவகேட்ரோ எண். ஒரு அணுவோட நிறை கண்டுபிடிக்கிறதுக்கான வாய்ப்பாடு மோலார் நிறை, இதனுடைய சிம்பிள் கேபிட்டல் எம் வகுத்தல் அவகேட்ரோ எண் NA. இந்த வேல்யூவை மேலே நம்ம அப்ளை பண்ண போகிறோம். அதாவது இவங்க சமன்பாடு 1, சமன்பாடு 2, சமன்பாடு 3. இந்த சமன்பாடு 3ல் இருக்கிற வேல்யூவை சமன்பாடு 2ல் நம்ம வந்து பிரதியிடுறோம். இப்போ அலகு கூட்டின் நிறை ஈக்குவல் டு அலகு கூட்டில் காணப்படும் அணுக்களின் எண்ணிக்கை எவ்வளோ அப்படின்னு தெரியாது, என் அணுக்கள் இருக்காங்க, இன்ட்டு ஒரு அணுவோட நிறை மோலார் நிறை வகுத்தல் அவகேட்ரோ எண். அதுக்கு உண்டான ஃபார்மேட்டு மோலார் நிறையோட சிம்பிள் கேபிட்டல் என் வகுத்தல் அவகேட்ரோ எண் NA. ஓகேங்களா? இவங்க தான் அலகு கூட்டோட நிறை. இப்போ அலகு கூட்டோட அடர்த்தி கண்டுபிடிக்கிறதுக்கு வாய்ப்பாடு அலகு கூட்டின் நிறை வகுத்தல் அலகு கூட்டின் கன அளவு. அலகு கூட்டினுடைய நிறையை நம்ம கண்டுபிடிச்சிட்டோம், n into M வகுத்தல் NAன்னு இருக்காங்க. அடுத்து அலகு கூட்டின் கன அளவு நம்ம கண்டுபிடிக்கணுமா? அலகு கூட்டின் கன அளவு. ஸோ இந்த பாடத்திலேயே நம்ம ப்ரீவியஸாக எஸ்சி எளிய கனச்சதுரம், பிசிசி பொருள் மைய கனச்சதுரம், எஃப்சிசி முகப்பு மைய கனச்சதுரத்தோட பொதிவு திறன் நம்ம கணக்கிட்டிருப்போம். அப்படி கணக்கிடும்போது அந்த கனச்சதுர அமைப்போட லென்த் நீளம், பிரெத் அகலம், ஹைட் உயரம், இந்த மூணு மதிப்பும் சம அளவில் இருந்திருப்பாங்க. ஏ மதிப்பு இருக்காங்க அப்படின்னு இந்த மூணு அலகு கூட்டோட பொதிவு திறன் கணக்கிடுறதில் நம்ம பார்த்துருப்போம். அப்போ அலகு கூட்டோட கன அளவு வேணும் அப்படின்னா அலகு கூட்டினுடைய length into breadth into height இந்த மூணு மதிப்பையும் பெருக்கணும். ஸோ நீளம், அகலம், உயரம் அலகு கூட்டுல சம மதிப்பு இருக்காங்க, ஏ மதிப்பு இருப்பாங்க.
அப்போ A into A into A is equal to A power 3. இப்போ அலகு கூட்டினுடைய கன அளவு ஏ பவர் 3, அலகு கூட்டின் நிறை என் இன்ட்டு எம் வகுத்தல் என்ஏ. இப்போ அலகு கூட்டினுடைய அடர்த்தி கண்டுபிடிச்சிடலாமா? அடர்த்தி ஈக்குவல் டு அலகு கூட்டின் நிறை, அதனுடைய மதிப்பு என் இன்ட்டு எம் வகுத்தல் என்ஏ. ஃபார்முலாவில் இருக்கிற வகுத்தல் அலகு கூட்டின் கன அளவு, வகுத்தல் அலகு கூட்டின் கன அளவு ஏ பவர் 3. இந்த என்ஏ டிவைடட் ஏ வகுத்தல் இருக்கிறதுனால கீழே வந்துடுவாங்க. அப்போது N into M, N into M வகுத்தல் NA into A power 3, A power 3 into NA. இதுதான் அலகு கூட்டினுடைய அடர்த்தி மதிப்பு. ஸோ அலகு கூட்டினுடைய அடர்த்தி கணக்கிறதுக்கான ஃபார்முலா அலகு கூட்டின் நிறை வகுத்தல் அலகு கூட்டின் கன அளவு. அலகு கூட்டோட கன அளவு கண்டுபிடிக்கிறது ஈஸி. நீளம், அகலம், உயரம் இந்த மூணு மதிப்பையும் பெருக்கணும். ஸோ அலகு கூட்டில் கனச்சதுர அமைப்பில் இருக்கிறதுனால நீளம், அகலம், உயரம் சம மதிப்பு இருப்பாங்க, ஏ மதிப்பு. இப்போ A into A into A, A power 3ன்னு நமக்கு கிடைச்சிடுறாங்க அலகு கூட்டின் கன அளவு. அலகு கூட்டின் நிறை வேணும் அப்படின்னா அலகு கூட்டில் காணப்படக்கூடிய அணுக்களின் எண்ணிக்கை பெருக்கல் ஒரு அணுவின் நிறை. ஒரு அணுவோட நிறை வேணும் அப்படின்னா மோலார் நிறை வகுத்தல் அவகேட்ரோ எண். மோலார் நிறைக்கு உண்டான சிம்பல் கேபிட்டல் எம் வகுத்தல் அவகேட்ரோ எண்ணுக்கு உண்டான சிம்பல் என்ஏ. இந்த மதிப்பை அங்கே நம்ம பிரதியிடுறோம். அலகு கூட்டில் காணப்படும் அணுக்களின் எண்ணிக்கை என் அப்படின்னு எடுத்திருக்கிறோம். அப்போ அலகு கூட்டின் நிறை ஈக்குவல் டு என் இன்ட்டு molar நிறையோட சிம்பல் எம் வகுத்தல் அவகேட்ரோ என்னன்னு கிடைக்கிறாங்க. அலகு கூட்டோட கன அளவு ரெடி. அப்போ அலகு கூட்டின் அடர்த்தியில் இந்த ரெண்டு மதிப்பையும் நம்ம பிரதியிடணும். அலகு கூட்டின் நிறை என் இன்ட்டு எம் வகுத்தல் என்ஏ. ஃபார்முலாவில் இருக்கிற வகுத்தல் அலகு கூட்டின் கன அளவு ஏ பவர் 3. ஸோ இந்த என்ஏ வகுத்தல் இருக்கிறதுனால கீழே வந்துடுவாங்க. இப்போ என் இன்ட்டு எம் வகுத்தல் ஏ பவர் 3 இன்ட்டு என்ஏ. இவங்க தான் ஒரு அலகு கூட்டினுடைய அடர்த்திக்கான மதிப்பு.